வணக்கம், இது உங்கள் அறிவர்க்கு முகம் தென் திசை கருத்தியல் பள்ளி. வீரப்பன் அவர்கள் புகழை பற்றி பெரிய அளவில் எல்லாருமே வியந்து பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்குறோம் இப்போ.
ம்.
அதாவது எப்படி பேசுறாங்கன்னா, வீரப்பன் அவர்கள் இருந்திருந்தால் கர்நாடகம் வாழ ஆட்டியிருக்குமா, அந்த அளவுக்கு வன பாதுகாவலன் எங்க ஐயா வீரப்பன் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
நம்ம அண்ணன் சீமான் கூட சொல்றாரு. உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது தான். உண்மையிலேயே பயந்து தான் இருந்தாங்க.
ம்.
வீரப்பன் இருந்த வரலையா கர்நாடகத்துக்காரங்க பயந்து தான் இருந்தாங்க. சரி, அப்ப வீரப்பனை கொன்னது கர்நாடகத்துக்காக தான் கொன்னாங்களா அப்படின்ற கேள்வி வந்துடும் இல்லையா?
ம். ஆமா.
கர்நாடகா பயந்து இருந்ததுன்னா அப்ப வீரப்பனை எதுக்காக கொன்னாங்க? கர்நாடகத்தின் பயத்தை போக்குறதுக்காக கொன்னாங்களா? அவர் தமிழ்நாட்டுக்கு நல்லதா தானே இருந்தாருன்ற சொல்றாங்க, இவங்க தானே சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா அவர் கர்நாடகத்துக்கு கெட்டவர்.
ம்.
அப்ப அவரை கொன்னது யாருக்காக?
அவங்களுக்காக.
அப்ப யார் கொன்னது?
கர்நாடகாக்காரங்க.
கர்நாடகத்துக்காரங்க.
ஆ.
கர்நாடகத்துக்காக தமிழனான வீரப்பனை கொன்னாங்க அப்படின்னு சொல்லி யாருமே பேச மாட்டாங்களே, ஏன் பேச மாட்டாங்க?
ம்.
கர்நாடகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக இருந்து கர்நாடகத்துக்காக தமிழனான வீரப்பனை கொன்றார் அப்படின்னு யாரும் பேச மாட்டாங்களே, ஏன் பேச மாட்டாங்க?
ம். ம். ம்.
அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தது யாரு?
அவங்க தான் ஜெயலலிதா.
இன்னைக்கு நீங்க கூட்டம் போட்டு போட்டு என்ன சொல்றீங்க? வீரப்பன் புகழ் ஓங்குகன்றீங்க, வீரப்பனார் தமிழ்நாட்டை காப்பாத்தினார்ன்றீங்க, வன பாதுகாவலன்றீங்க.
ம்.
ஏண்டா அவரை கொல்லும் பொழுது எங்கடா போனீங்க எல்லாம்?
ம்.
இந்த சீமானுக்கு அன்னைக்கு 40 வயசு இருக்கும்.
ம்.
அதுல உன்ன ஊமையா இருந்தீங்களா? ஒரு பச்சை தமிழன் வீரப்பன், ஒரு பச்சை தமிழனை ஒரு பார்ப்பன வந்தேரி, கர்நாடகத்தை சார்ந்த பார்ப்பன வந்தேரி சுட்டு கொன்றார், 750 கோடி பச்சை தமிழர்களுடைய வரி பணத்தை செலவு செய்து அப்படின்னு அந்த கூட்டத்தில் பேசியிருந்தா, இந்த இளைய சமுதாயத்துக்கு சொல்லி கொடுத்திருந்தா அண்ணன் கால் கர்நாடகத்துக்காரன் வீரப்பன் உயிரோடு இருந்திருந்தால் கர்நாடகத்துக்காரன் வால் ஆட்டியிருப்பானான்னு பேசுறாருல அண்ணன் சீமான்.
ம். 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 ம்.
அதே மேடையில அந்த வரலாறையும் அண்ணன் சொல்லியிருந்தாருன்னா அண்ணன் காலில் ஓடி நம்ம விழுவோம். எப்படி? கர்நாடகத்துக்காகத்தான் வீரப்பனை கொன்றார் ஜெயலலிதா.
ம். அந்த டாக்குமெண்ட்ரிலே வந்து அண்ணன் அதுலயும் வந்து ஒரு தரவு ஒன்று சொன்னாரு. எப்படி சொன்னாருன்னா, இது வரைக்கும் இவர் வித்தவருன்னு சொல்றாங்க, வாங்கினவங்க யாரையா ஒருத்தவங்களை வந்து நீங்க பிடிச்சிங்களா அப்படின்னு.
யோ, வாங்கினவனுடைய கொன்னவளை கொஞ்சம் இல்லையா?
ஆனா
தாங்க வாங்கினாங்கன்றது சப்ஜெக்ட் கிடையாது, வீரப்பனை கொன்னாங்கன்றது தான் சப்ஜெக்ட் இல்லையா?
ம்.
வீரப்பனை கொன்னாங்கல்ல, அதை பத்தி பேசுங்க.
அதையும் ஒரு ஸ்ட்ராங்கா பேசலையே. ம்.
வீரப்பனை ஏன் கொன்னாங்க? வீரப்பனை கொல்றதுக்கு காரணம் என்ன?
ம்.
வீரப்பனை கொன்ற ஜெயலலிதா எந்த ஊரை சார்ந்தவங்க?
ம்.
ஏன் தமிழ் தேசியம் என்ன பேசுற? அவங்க வந்தேரி இவங்க வந்தேரின்னு பேசுற இல்லையா? ஜெயலலிதா அன்னைக்கு வந்து என்ன ஏரி?
ம்.
வீராண ஏரியா? ஜெயலலிதா வீராண ஏரியா? அவர் 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவனே வந்தேரின்றிய, 100 வருஷத்துக்கு முன்னாடி 70 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஜெயலலிதா வீராண ஏரியா இல்ல புழல் ஏரியா?
ம். பெரியாரையே வந்தேரின்னு சொன்ன கூட்டம் தானே அண்ணன் கூட்டம்.
அப்போ ஆமா இல்ல சொல்றாங்க இல்லையா, நம்ம அவங்க சொல்றதுக்கும் நம்ம கேட்கறோம் இல்லையா? அப்ப ஜெயலலிதா என்ன ஏரி அதை பேசு. ஜெயலலிதா என்ன ஏரி? பொத்தேரியா?
ம்.
இல்ல எந்த ஏரின்னு சொல்லணுமா இல்லையா? அதை ஏன் இத்தனை வருஷமா நீங்க சொல்ல மாட்டீங்க? அந்த ஏரிக்கு போய் நீ ஓட்டு கேட்டல்ல, என்னன்னு சொல்லி கேட்ட?
ம்.
இங்க
அம்மையார் வந்தால் எல்லாம் நடந்துரும், பெருமை அடைகிறேன்னு சொன்ன இல்லையா, ஏன் அந்த ஏரிக்கு போய் நீ ஓட்டு கேட்ட?
இலை இங்க வந்து மலர்ந்தா ஈழம் மலரும்னு சொன்னாரு.
அதெல்லாம் கேட்டியா? ஒரு ஏரியால எப்படி அதெல்லாம் நடக்கும்? ஒரு வந்தேரி தானே அவங்களும் வந்து யாருன்னவங்க தானே, நடிக்கிறதுக்காக பெங்களூர்ல இருந்து வந்தவங்க தானே.
ம். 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 மத்தவங்கள மட்டும் திருட்டுல ஏறி வந்த, அப்படி வந்த, இப்படி வந்த.
எல்லாம் சொல்றேன் இல்லையா, அதெல்லாம் சொல்றேன் இல்லையா? அது அது அவங்க கட்சிக்காரங்க அவங்களுக்கு பதிலடி கொடுத்துக்குவாங்க, திமுக காரங்க வந்து அதுக்கு அவங்க பேசிக்குவாங்க.
ம். ம்.
நம்ம வந்து என்ன கேட்குறோம், நீங்க சொல்றீங்க இல்லையா வந்தேரின்னு எல்லாரையும் சொல்லும்போது ஏன் அம்மையாரை இத்தனை ஆண்டுகளா நீங்க வந்தேரின்னு சொல்லல?
ம். ம்.
ஒரு வந்தேரி தமிழனை ஏன் கொன்றார் என்று நீங்க சொல்லல?
ம். அவரோட இந்த சாப்டரே முடிய யார் காரணமா இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து முழக்கமிட்டுட்டு அவங்களுக்காக கூச்சல் போட்டுக்கிட்டு மேடையில பேசிட்டு இருந்தாரு. அவங்களுக்கு சாதகமா அவங்களுக்காக ஓட்டு கேட்டுட்டு இருந்தாரு.
அப்ப
இது என்ன வகையான அரசியல்?
இது என்ன அரசியல் நம்மளுக்கு புரியல. வீரப்பனையும் வாழ்த்துறீங்க, வீரப்பனை கொன்னாங்க இல்லையா, அவங்களுக்காக ஓட்டு கேட்கறதுக்காக நான் பெருமை அடைகிறேன்னு கிட்டத்தட்ட 150 மேடைகள்ல முழங்கினாரு சீமான்.
ம். ஆமா. ம். ம்.
ஜெயலலிதாவுக்காக வாக்கு சேகரிப்பதற்கு நான் பெருமை அடைகிறேன், பெருமை எதுக்கு? வீரப்பனை கொன்னதுக்காகவா?
ம்.
அதான் பெருமை. இப்ப ஜெயலலிதாவினுடைய செயல்பாடுகள் எனக்கு பிடிச்சிருக்குது, அதனால நான் பெருமை அடைகிறேன் அவங்களுக்காக வாக்கு. அப்ப ஜெயலலிதா என்ன செஞ்சாங்க?
ம்.
வீரப்பனை கொன்னாங்க.
ம்.
வாச்சாத்தியில 20 பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்க.
ம்.
90க்கும் மேற்பட்டவர்களை காவல் நிலையத்துக்கு இழுத்துன்னு போய் அம்மனமாக்கி சித்திரவதை செஞ்சு சிறுநீர் கழித்து சாப்பிட சொன்னாங்க.
ம்.
இதெல்லாம் செஞ்ச காவல்துறையை ஜெயலலிதா காப்பாத்தினாங்க. அவங்க முதலமைச்சர் அப்ப 1991ல.
ம்.
அப்பெல்லாம் இவருக்கு அந்த வரலாறுலாம் தெரியாது, இவருக்கு வாச்சாத்தி நிலை என்னன்னு தெரியாது, வாச்சாத்தி சம்பவமே தெரியாது.
ம். ம்.
அப்படிலாம் செஞ்சாங்க இல்லையா? அந்த வீர தீர செயலுக்காகத்தான் 150 மேடைகளில் அண்ணன் தோன்றி என்ன பண்ணாரு?
பேசிட்டு இருந்தாரு.
ஜெயலலிதாவிற்காக வாக்கு சேகரிப்பதற்கு நான் பெருமை அடைகிறேன், சிறுமை அடையவில்லை அப்படின்னு பேசினாரு. இந்த வாய் தான் பேசுச்சு.
ம். ம். அதே வாய் தான் இன்னொரு மேடையிலயும் வந்து இங்க வந்து ஈழம் மலரனா வந்து இலை மலரணும் அப்படின்னு பேசி.
ஆமா, அதெல்லாம் மலரும், மலர்ந்து இலை மலர்ந்து கருகியும் போயிடுச்சு, உதிர்ந்தும் போச்சு, ஈழம் மலரல.
ம்.
அதை யாரும் கேட்கவும் மாட்டாங்க.
ம்.
ஏன்பா, அதாவது நம்ம வாய் ஒரு வார்த்தையை சொல்லுதுன்னா அதுக்கு நாம தான் பொறுப்பாளி.
ம். ம்.
யாராவது பதில் கேட்பாங்க இல்லையா, ஏன்பா அன்னைக்கு இது மாதிரி பேசுனே அது நடக்கலையேன்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கேட்கறதுக்கு யாரும் வந்து கொஞ்சம் மூளை வச்சு எழுதலை தமிழ்நாட்டில் அதிக பேருக்கு.
ம்.
என்னன்னா அன்னைக்கு நீ சொன்னியே அது ஏன் நடக்க மாட்டுது அப்படின்னு கேட்கணும், கேட்க மாட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி நிலவரமா இருக்குது வீரப்பனை பற்றி. இது ஏன் இவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல ஆய்வு செய்யணும்.
ம். ம்.
வீரப்பனை பற்றி புகழ்ந்து பேச காரணம் என்ன? இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில பொதுவாகவே ஒரு ஆயுதம், வன்முறை கலாச்சாரம்லாம் இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நீ சினிமாவில் கூட ஒரு சண்டை காட்சி வச்சா நல்லா உத்து பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க.
ம். ம். ம்.
பொதுவாகவே இளைஞர்களுக்கு வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கிற உலகத்தை வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்போ வீடியோ நம்ம போடுறோம், 10 நிமிஷம்னா பார்க்க மாட்டாங்க, ஒரு ஷார்ட்ஸ்னா உடனே பார்த்துருவாங்க.
ம். ஆமா.
வேகமா வேகமா இருக்கணும் எல்லாருக்கும். அப்போ சண்டை டப்பு டப்புன்னு அடிக்கிறது நல்லா பார்த்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி வீரப்பன் வந்து ஒரு ஆயுதம் தாங்கியவர் இல்லையா, ஆயுதம்லாம் வச்சிருந்தார், துப்பாக்கிலாம் வச்சிருந்தார். அது அவர் மேல ஒரு அபிப்பிராயம் ஏற்படுது. ரெண்டாவது சாதி சார்ந்த வாக்குகள் இருக்குது. அவர் சாதி அப்படின்னும் சில
ம். அவரை வச்சு ஒரு பெரிய லாபியே நடந்தது.
நடந்தது இல்லையா, சாதி சார்ந்து நடந்தது இல்லையா?
ஆமா. ம்.
அப்ப அதெல்லாம் எப்படி கவரணும், இப்போ நடக்குது இல்லையா?
இல்ல நடந்துட்டே இருக்கு இப்போ வரைக்கும். ஆமா. ஆ.
அவர் எந்த சாதியில சார்ந்தவர் சொல்லி வாக்கு சேகரிக்கிறாங்களோ, வீரப்பனை கொன்ன உடனேயே போய் கூட்டணி வச்சுனாங்க அவங்க கூட. யார் கூட? வீரப்பனை யார் கொன்னதோ அவங்க கூட போய் கூட்டணி வச்சுனாங்க அம்மா கூட.
அப்ப இது என்ன கொள்கை?
இது என்ன? அவங்கள யாரும் கேட்கல. ஐயா அவர் வந்து நம்ம ஆளு வீரப்பன், அவரை கொன்னுட்டாங்க, அவங்க கூட போய் கூட்டணி வைக்கிறாங்களான்னு யாருமே கேட்கல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய நாலேஜ் எல்லாம் இருக்கும்.
மக்களும் அப்படிதான்.
மக்களும் அப்படித்தான். வீரப்பனுக்காக அந்த அந்த ஆதரவு வட்டம்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, சாதி சார்ந்தோ இல்ல நிறைய பேர்கிட்ட அவர்லாம் இருந்திருக்கலாம்பா அப்படின்னு சொல்லி அந்த வாக்குகளை எப்படி நம்ம கைப்பற்றலாம். இது முழுக்க முழுக்க என்னன்னா வாக்கு அரசியல், ஓட்டு. ஏன்னா இவனுங்க வந்து ஜெயலலிதான்றவங்க எப்படி முதலமைச்சர் ஆனாங்க உங்களுக்கு தெரியுமா? 1991ல ராஜீவ் காந்தின்றவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த பிணத்தின் மீது ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனார். ஈழத்துல இறந்தாங்க இல்லையா, அந்த பிணத்தின் மீது ஓட்டு கேட்டாங்க. இவனுங்கெல்லாம் எப்படி ஏற்பட்ட ஆட்கள்னா பிணத்தை வைத்து அரசியல் பண்ற பிணந்தினி பசங்க, பிணந்தினி கழுகுகள் இவங்கெல்லாம். ரைட்டா? அப்ப இந்த மாதிரியான கூட்டம்லாம் வந்து எதுல வேணாலும் அரசியல் பண்ணணும். வீரப்பன் வாழ்ந்தாரு, 2004 அவர் வந்து என்கவுண்டர் பண்றாங்க, அவர் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு யாரும் பேசல.
இப்ப நம்ம சவுக்கு சங்கர் பண்ணிட்டு இருக்காரு அந்த மாதிரி.
அவன் ஒரு சல்லி பையன், அவனுக்கு ஒரு கருமாந்திரமும் தெரியாது, ஒரு வரலாறும் தெரியாது. அவன் ஈழத்தை பத்தி ஒரு வீடியோ பேசினான். அவன் என் கையில மாட்டினான்னு வச்சுக்கேன், அவனை அப்படியே அக்கக்கா பிரிச்சிருவான் நான். அவனுக்கு ஒரு அறிவும் கிடையாது. கேட்டா அப்படி பேப்பரை திருப்பி திருப்பி பேசுறான். பேப்பர்ல என்னடா ஆகுது, ஈழத்தில் நடந்து ரத்தமும் சதையும் நிறைந்த ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை பத்தி நீ பேசணும்னா பேப்பர்ல வச்சு பேச முடியாது. அந்த போராட்டத்தை உள்வாங்கினாதான் பேச முடியும். ஏன்னா அது ஒரு வீரம் செறிந்த விடுதலை தியாகம் நிறைந்த ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை பத்தி ஒரு அனலைசர் பேசிடவே முடியாது. அங்கேயே போய் உக்காரணும், அந்த மக்களுடைய பயணம் செஞ்சிருக்கணும், விடுதலை புலிகளுடைய பயணம் செஞ்சிருக்கணும். அவன் சொல்ற துப்பாக்கி தோட்டாக்கள் முதல் கொண்டு கணக்கு இருக்கணும். தோட்டா கிடைக்குமா விடுதலை புலிகளுக்கு? ஆயுதத்துக்கு பணம் தேவை, ஒரு இராணுவத்துக்கு வரி வசூல் பண்ணி பணம் இருக்கும். விடுதலை புலி போன்ற ஒரு இயக்கத்துக்கு எப்படி அவ்வளோ நிதி வரும்? அப்போ அந்த போராட்டத்தை பற்றி நம்ம ஆய்வு பண்ணணும்னா அவங்க அப்பவே அங்கே இருந்திருக்கணும். எங்க ஈழத்துல சண்டை நடக்குள்ள அங்க இருந்து அந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க தான் அந்த போராட்டத்தை பற்றி சரியா சொல்ல முடியும். இங்க இன்னைக்கு உட்காந்து நிறைய யூடியூப் சேனல்ல பேசுறானுங்க விடுதலை புலிகள் போராட்டத்தை பத்தி, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படி. இவங்கெல்லாம் வந்து எனக்கு வர வெறிக்கு எப்படி நமக்குது, வாயிலே குத்திடலாம் போல இருக்குது. அந்த போராட்டம் அது எப்படியாப்பட்ட போராட்டம் இல்லையா? அது எவ்வளவு பெரிய போராட்டம். இன்றைய தலைமுறைக்கு அதை சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. அந்த போராட்டத்தை பத்தி பேச தகுதி. அவன் அப்படிப்பட்ட ஆள். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, பூலாந்தேவின்னு ஒருத்தவங்க தான் தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த பூலாந்தேவிக்கு பொது மன்னிப்பு கொடுத்தாங்க தெரியுமா? விபி சிங். விபி சிங் வந்து முதல்வர், அந்த பீகாரை சார்ந்தவங்க அவங்க.
அவர் பொது மன்னிப்பு கொடுத்து அவங்க பின்னால் எம்பி ஆறாங்க. இதே மாதிரி அவங்க மேலே ஒரு 22க்கு மேற்பட்ட கொலை வழக்குகள் இருக்குது. இப்போ அந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கம். அதே மாதிரி வீரப்பனும் பொது மன்னிப்பு கேட்டார்.
ஆமா, 2 வருஷம் கிட்ட அமைதியாவும் இருந்தாரு, எந்த ஒரு செயல்லையும் அவர் ஈடுபடாம இருந்தாரு.
இப்போ கடைசியா கடைசியா பொது மன்னிப்பு கேட்டார். கடைசியா பொது மன்னிப்பு கேட்டார். ஆனா அம்மையார் ஜெயலலிதா, இரும்பு மங்கை, அயன் லேடி என்ன பண்ணாங்க? பொது மன்னிப்பு கொடுக்க முடியாது, ஒன்றும் கொடுக்க முடியாது. ஏன்னா வீரப்பன் வந்து எம்எல்ஏ ஆயிடுவார், இல்லை எம்பி ஆயிடுவார், அதிகாரத்துக்கு வந்துருவார். அந்த ஒரே காரணத்துக்காக தான் வீரப்பனை கொன்னதுல மிகப்பெரிய மர்மம் என்னன்னா, வீரப்பன் சாவுக்குள்ள அவருக்கு ஒரு 52 வயசு தான். அவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்துருந்தா ஆமா, அவர் தேர்தலில் நின்னுந்தா அவர் அதிகாரத்துக்கு வந்திருப்பார்.
2004.
ஏன்னா வீரப்பன்றது ஒரு இமேஜ் தமிழ்நாட்டுல, ஒரு பெரிய பிம்பம் இல்லையா? அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் அவரை வெளியே பொது மன்னிப்பு கொடுக்காம கொன்னது அந்த ஜெயலலிதா என்ற அந்த அம்மையார். இதை பத்தி யாரும் பொதுமக்களுக்கு விலைக்கு சொல்லிடாதீங்க, தயவு செஞ்சு. ஐயோ சொல்லிடாதீங்க, உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க. என்னென்ன இந்த அம்மையார் தான் கொன்னாங்க, அவரை பொது மன்னிப்பு கொடுக்காம அவரை கொன்னே தீரணும்னு 750 கோடி கிட்ட செலவு பண்ணாங்க. எவ்வளவு கோடி?
750.
5-6 அணையை கட்டியிருக்கலாம். 750 கோடி, ரிவார்டு நூத்துக்கணக்கான கோடி. இவ்வளோ பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை செலவு பண்ணி அவரை கொன்னாங்க. ஏன்னா பர்சனல் ஈகோ, தமிழ்நாட்டுல நான் தான்.
எல்லாம் இவங்களோட பர்சனல் ஈகோக்காக. அந்த அதுவும் இல்லாம இவரால ஒரு எலெக்ஷன் தோத்தது.
ஆமா, தமிழ்நாட்டுல நான் தான், எனக்கு மிஞ்சந்த தமிழ்நாடே கிடையாது.
இதுவும் ஒரு காரணம்.
கர்நாடகத்துல இருந்து வந்து தமிழ்நாட்டுல நான் தான். அதை பத்தி இந்த 20 ஆண்டுகள்ல, இந்த 30 ஆண்டுகள்ல எவனும் பேச மாட்டான். கையை நீட்டி நீட்டி முழங்குற எவனும் பேச மாட்டான். ஏன்? அதுல லாபம் கிடையாது.
இல்ல, ஒரு பக்கம் அவரை வச்சுதான், வீரப்பனை வச்சுதான் அரசியல் பண்ணி உங்க மக்கள் கிட்ட இருந்து ஓட்டையே வாங்குறாங்க.
ஆமா,
ஆனா அவருக்கு ஒரு அநீதியும் ஒரு துரோகமும் நடந்தது. அதை நிகழ்த்தினவங்க கூடயே போயிட்டு கூட்டணியும் வச்சுக்குவாங்க.
வச்சுக்குவாங்க.
இது என்னதான் இது கடைசி வரைக்கும் நாம தான் பலியாடு. அதான்.
ஆமா, மக்களை எப்பயுமே வந்து எப்படின்னா, வீரப்பனையும் வாழ்கன்னு சொல்லுவான், வீரப்பனை கொன்ன ஜெயலலிதாவும் வாழ்கன்னு சொல்லுவான், வீரப்பனாருக்கு வனத்தை காப்பாத்தினார்னு சொல்லுவான், ஜெயலலிதாவை வந்து நல்ல தலைவர்னு சொல்லி நான் வாக்கு கேட்கறதுக்கு பெருமைப்படுறேன்னு சொல்லுவான். இந்த மாதிரியான அரசியல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துன்னு கம்முன்னு இருக்கணும். அது என்னன்னா, இது நமக்கு சபிக்கப்பட்டது. எப்படின்னா, ஒரு இனத்தை எப்பயுமே குழப்பத்துக்குள்ளாரே வச்சிருக்கணும். முன்னாடி முன்னாடியெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அரசியல் தெளிவாக பேசுவாங்க.
அப்பதான் அவங்க பிழைக்க முடியும்.
இவன் தப்பு செஞ்சாயா, அவன் தப்பு தப்பு தான் சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து கலைஞரே எதிர்த்தாங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு தவறு செஞ்சா உடனே எதிர்ப்பாங்க, பொது வெளியில போய் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுவாங்க, அம்பலப்படுத்திடுவாங்க. ஆனா அதற்கு பின்னாடி வந்த அரசியல்வாதிகள், இப்ப புதுசா தமிழ் தேசியவாதிகள் வந்துறாங்க தெரியுமா?
அண்ணன்.
நம்ம அண்ணன் பண்றவங்களாம் எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு அவங்க சௌகரியத்துக்கு பேசுறது, வரலாற வரலாறா பேசுறது கிடையாது. வரலாற்றுல பாதி பகுதியை மட்டும் எதை சொல்லணுமோ அவங்களுக்கு சௌகரியத்தை எடுத்து சொல்லிக்குவாங்க, மிச்சத்தை கைவிட்டுருவாங்க. அப்படியா இன்னைக்கு வந்து இந்த அரசியல் போயின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து இளைய தலைமுறைக்கு சொல்லணும் இல்லையா? வீரப்பனை கொன்னது சாட்சாத் ஜெயலலிதா, தமிழ்நாட்டினுடைய இரும்பு மங்கை, அயன் லேடி. தன்னுடைய பர்சனல் யூகோவுக்காக பொது மன்னிப்பு கொடுத்துருக்கலாம், ஆனா கொடுக்க முடியாது. நானா வீரப்பனா, வீரப்பனுக்கு அவ்வளோ பெரிய இமேஜா அப்படின்னு சொல்லி அந்த பர்சனல் யூகோவுக்காக வீரப்பன் என்ற நபரை 750 கோடிக்கு மேல செலவு பண்ணி சுட்டு கொன்று சாதனை புரிந்த வீர மங்கை யாருன்னா ஜெயலலிதா.
இரும்பு பெண்மணி.
ஆமா, இரும்பு பெண்மணி ஜெயலலிதா, ஜெயலலிதா, ஜெயலலிதா. அந்த வரலாற்றையும்
அண்ணன் சொல்றாரு, இலங்கையில ஈழம்ல வந்து என் தங்கைகள் வந்து இவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி அங்க இருக்க சோல்ஜர்ஸ் இவங்களால வந்து எல்லா அபியூஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இங்க இதே தமிழ்நாட்டுல அது நடந்தது, அதே அபியூஸ் இங்க இருக்க நடந்தது.
காவல்துறை ஆமா.
அதை விட கேவலமாவும் கொடுமையாவுமே இவங்க இங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாங்க. இது அண்ணன் பீரியட்ல அண்ணன் எல்லாத்தையும் பார்த்துதான் வளர்ந்தாரு. இவ்வளவு பார்த்து இவ்வளவு கொள்கையை பேசுறாரு. ஈழத்துக்கு வந்து திமுக வந்து கைவிட்டுடுச்சு, எதுவும் பண்ணல, இந்த அரசு அந்த நாட்டு அரசு எதிர்த்து இவங்க கேட்கலன்னு சொல்லிட்டு அண்ணன் அவ்வளவு அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிறாரு. ஆனா இவர் எதிர்க்கியே இங்க இந்த கவர்மெண்ட் இவ்வளவு அநீதி பண்ணுச்சு, திரும்ப அதுக்கே போய் தான் அண்ணன் எல்லாமே அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்க காலில் விழுந்தாரு. அப்போ இது என்ன வகையா, இது ஒன்னும் புரியல. அண்ணனோட என்ன ஐடியாலஜி, என்ன அஜெண்டா?
ஒரு ஐடியாலஜியும் கிடையாது. அண்ணன் கிட்ட இருக்கிறது என்னன்னா, அமௌண்ட் யார் கொடுக்குறீங்க, என் வாய் வாடகைக்கு இருக்குது, அதான் எல்லாம் சொல்றாங்க, என் வாய் வாடகைக்கு இருக்குதுன்னு. ஆனா இதுல மிகப்பெரிய ஒரு மர்மம் ஒண்ணு காத்துனுக்குது.
தரகரா அப்போ அண்ணன்?
அண்ணன் தரகர் என்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய மர்மம் இதுல இருக்குது. அந்த மர்மம் முடிச்சே நம்ம விரைவில் அமிழ்ப்போம். அண்ணன் யாரு, அண்ணன் எப்படி முதல்ல அரசியல் பேச வந்தாரு,
எந்த மேடையில பேசினாரு,
இல்ல இது ஏன் அந்த மேடையில போய் பேசினாரு, எல்லா ரகசியமும் நம்மளுக்கு இந்த ஆய்வின் மூலமா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அது கூடிய விரைவில் அண்ணனை அப்படியே அக்கக்கா அம்பலப்படுத்துறதுக்கு நம்ம தயாராகிட்டோம். எல்லா தரவுகளையும் எடுத்தாச்சு. அண்ணன் முதல் கூட்டம் பேசுனதுல இருந்து அதுக்கு முன்னாடி அவர் எப்படி எந்த ரூம்ல உட்காந்துருந்தாரு, யார் யார் என்னென்னலாம் வாங்கி போய் கொடுத்தாங்கன்றதுல இருந்து அண்ணன் யாருக்காக வேலை செய்யறாருன்றதுல இருந்து எல்லா தகவல்களும் இருக்குது. அதை வரும் எபிசோட்ல நம்ம பொதுவெளியில அம்பலப்படுத்துவோம்.